Sindhu Bhairavi today episode வீட்டில் வந்து லைட் பீஸ் போயிருக்கும். உடனே வந்து அந்த லைட்டை வந்து போட்டு விட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆறுமுகத்துக்கு எல்லா வேலையும் தெரியுமா, ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வரேன்ற மாதிரி பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய அம்மா இருந்துட்டு மாப்பிள்ளைக்கு இதெல்லாம் தெரியுமான்றாங்க. அம்மா அவருக்கு எல்லாமே தெரியும், இருங்க கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி போயிடுச்சு மாப்பிள்ளை வாங்கின புதுசுலேருந்து. சரி எத்தனை பார்த்துக்கிறேன், சரி பைரவி எதுவாக இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணு சரின்னு வாங்க. ஆறுமுகம் ஒவ்வொரு வேலையாக பைரவிக்கு வச்சுட்டு இருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வான்ட்டு. அதுக்கப்புறம் பைரவிக்கு ஒரு ஃபோன் கால் வருதுன்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து நம்மளுடைய ஆறுமுகம் போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணால் லைட் எரியும். அப்புறம் பார்த்தா தெரியாமல் அவங்களுடைய லுங்கி வந்து கழட்டி விழுந்துடும். அதை கவனிக்க மாட்டாங்க. பைரவி வந்து சீச்சி உனக்கு கொஞ்சம் அசிங்கமா இல்லை பைரவி என்ன ஆச்சு, மேலே பாரு லைட் எரியுது, ஏய் முதல்ல உன்னுடைய லுங்கியை கரெக்ட் பண்ண, லுங்கியை புரியலன்றாங்க. இங்கே பாரு உன்னோட லுங்கி கழட்டி விழுந்திருக்கோம் ஐயோ அப்படின்றாங்க. பார்த்துட்டியா பின்ன பார்க்காத போயிருப்பாங்க. இது யாருக்கிட்டையும் சொல்லிடாத பைரவி, ஆமாம் இது வேற சொல்கிறாங்க அப்படின்னு திட்டிட்டு போயிடுவாங்க. சே எப்படி இது படிச்சு அவ்வளோ கொடூரமாவா இருக்கு அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா கோவிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு வர சொல்லியிருப்பா அப்படின்ற மாதிரி இசைக்கு கேட்குறாங்க. ஏதோ முக்கியமான விஷயமா, இது என்ன சிட்டுவோடைய அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வரா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்புறம் சிட்டுவோடைய அப்பா அம்மா வந்ததுமே ஸ்னேகா என்னம்மா விஷயம் அப்படின்றாங்க. அது வேண்டி சிவாவுடைய ஃபோனை எடுத்து I love you message பண்ணது வேறு யாரும் இல்லை, சிந்து தான் அப்படின்றாங்க. சிந்து வாமா இந்த விஷயம் சிட்டுக்குமே தெரியும், சிட்டுக்கிட்ட எல்லா விஷயம் சொல்லியிருக்கேன், சிட்டு வந்து ஊரறிய எல்லார்கிட்டையுமே அந்த உண்மையை சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான்றாங்க. உண்மையா மாமா சொல்லிடுவாளான்றாங்க. ஆண்டி ஏன் அந்த நம்பிக்கை இல்லை, அதுக்குள்ளே அந்த சிந்து மாற்றிட்டாங்கன்னா கண்டிப்பாக சிந்து மனசை மாற்ற மாட்டா, எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, கண்டிப்பாக அவ சொல்லுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா உண்மையை சொல்லி ஆகணும், இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே அவங்க தான், அதனால வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணுன்றாங்க. கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக இதுக்கான முடிவை நம்ம கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த சிந்து மாட்டுவாளா அப்படின்றாங்க. கண்டிப்பாக மாட்டுவா, அவ மாட்டிட மாட்டாளா அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் நான் என்கிட்ட இருந்தானே இன்னைக்கு அவன் மாட்ட போறான்னு நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குமான்றாங்க. இன்னைக்கு இருக்குமா அவளுக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ஆண்டி, அவ பிரிஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பா இன்னும் சிவா ஒன்று சேர்த்துருவீங்களா? கண்டிப்பா சிவா விட்டு சிந்து பிரிஞ்சதும் ஒன்னையும் சிவா ஒன்று சேர்த்துறதே வேலை. கண்டிப்பா அந்த அன்னபூரணி அக்காவுக்கு இந்த விஷயம் தெரியணுன்றாங்க. இவங்களுக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் நான் பண்றேன்னு சொல்லியிருக்காண்டி, அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுன்றாங்க. அப்படியே அம்மா ரொம்ப சந்தோஷன்றாங்க. சரி இனி எந்த பிரச்சனையும் வராது இருந்தால் சரிதான் அப்படின்னுவாங்க. சரிங்க ஆண்டி நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. டேசிக்கு சூப்பர்டா, சீக்கிரமாவே ஸ்னேக விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டா, அவ இவ்வளோ சீக்கிரம் விஷயத்தை கண்டுபிடிப்பான்னு நினைச்சே பார்க்கலடான்றாங்க. பரவாயில்ல இந்த அளவுக்கு சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டாக்கா ஸ்னேகாவா இது பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு போலான்ட்டு வீட்டுக்கு போறாங்க. எல்லாரையும் ஆளு வர சொல்றாங்க. என்ன விஷயம் கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க அர்ச்சனைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த சிந்து எவ்வளவு பெரிய கேவலமான வேலை பண்ணியிருக்கா, ஆனா உங்களுக்கு தான் அவளுடைய விஷயங்கள் புரியல, என்ன பண்ணா அப்படின்றாங்க. என்ன பண்ணாலா சிவாவோட ஃபோன் வந்து I love you Siva தான் அனுப்புறான்னு சொன்னீங்க, ஆனா அது சிவா அனுப்பல, சிந்து தான் அந்த ஃபோன் எடுத்துட்டு போயிட்டு I love you அனுப்பிச்சிருக்கா. சிந்து எப்படி அனுப்புவா, என்ன மகா பேசிட்டு இருக்கன்றாங்க. உண்மையதாக்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்றாங்க. ஏன்னா எல்லாமே ஸ்னேகா ஆதரத்தோடு கண்டுபிடிச்சிட்டா. நாளைக்கு வந்து நேம் பேசலாம்னு முடிவு எடுத்திருக்கா. கண்டிப்பாக வந்து அந்த தீர்ப்பில் ஸ்னேகா எந்த ஒரு தப்பு பண்ணல, எல்லாத்துக்கும் காரணம் சிந்து தான் அப்படின்னு தெரிஞ்சு கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சிந்து சிவாவுடைய வாழ்க்கை விட்டு போனதும் நீங்கள் சிவாவை ஸ்னேகாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும். அக்கா நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க, கொடுத்து வாக்கை காப்பாற்றணுன்றாங்க. அதுக்கு முதல்ல சிந்து தப்பு பண்ணியிருக்கணும்ல, சிந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டா. நீங்கள் சிந்து அந்த அளவுக்கு நம்புறீங்க அக்கா. நீங்கள் நினைக்கிற மாதிரி சிந்து நல்லவ கிடையாதுன்னு பல முறை சொல்லியாச்சு. நீங்கள் கேட்குற மாதிரி இல்லை. ஆனால் சீக்கிரமாகவே நான் கண்டிப்பாக அதை நடத்துவோங்கன்றாங்க. சிந்து எந்த அளவுக்கு மோசமானவ அப்படின்றத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆறுமுகத்தோட காரில் போயிட்டு இருக்கோம். அம்மா என்னாச்சு, மக ஒரு விஷயம் சொன்னா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னமா சொல்லிட்டு இருக்கா? அம்மா சிந்து தான் ஃப்ராட் பண்ணி கல்யாணம் பண்ணா, சிவா எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்கிறா, அது நாளைக்கு நியாயம் பண்ணி தீர்ப்பை சொல்கிறாங்களா, அதான் எனக்கு குழப்பமா இருக்குது. சிந்துக்கிட்ட கேட்கலான்னு இருக்கு. சிந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்க மாட்டான்ட்டு வீட்டில் போய் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. கேட்ட உடனே வீட்டில் சிந்து அவங்களுடைய அப்பா அம்மா ஷாக் ஆகுறாங்க. என் மகன் எந்த ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டா, சிந்து எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாதான், ஆனால் ஸ்னேக நாளைக்கு ஏதோ சொல்கிறான்னு இருக்கா, உண்மையை ஆதாரத்தை நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருக்கானோடனே சிந்து ஃபீல் ஆகுறாங்க. சிவா கோவிலுக்கு வர சொல்லி சிவா மீட் பண்ணாங்க. நான் எதுக்காக வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும் டாக்டர், அவ்வளோதான், நம்ம ரெண்டு பேரும் கடைசியை பார்த்துக்கிறனாலும் பேசிக்கிறனாலும் இதுவாக தான் இருக்கும் போலன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.